தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மச்சே stalin bharathi. திராவிட மாடல் அரசு, இந்த திமுக அரசு என்பது நாங்கள் பொருளாதாரத்தை வளர்த்து விட்டோம், எங்களாலதான் தமிழ்நாடு வளர்ந்து முன்னேறிடுச்சுங்க, அப்படிங்க இப்படிங்க என்று பல வகையில உருட்டிக்கிட்டு இருக்கு. நாங்க ஓசி ஓசி பஸ் என்பதை கொடுத்துட்டோம், மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டோம், நாங்க கொடுத்ததுனால பில்கேட்ஸே விட முன்னேறி போயிட்டாங்க, எலான் மஸ்க்கு விட தான் உலகத்திலே ரொம்ப பெரிய பணக்காரன்னு சொல்றாங்க, ஆனா அவங்கள விட நாங்க பொருளாதாரத்துல முன்னேறிட்டோம், ஜிடிபியில முன்னேறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க திராவிட மாடல் அரசு என்பது வெக்கமே இல்லாம போய் சொல்லிட்டு இருக்குது. நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குப்பா அப்படின்னு நம்ம ஆயிரம் தடவை சொன்னாலும் மீண்டும் மீண்டும் இல்ல இல்ல நாங்க வளர்த்துட்டோம், இல்ல இல்ல நாங்க வளர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எதுக்கேத்தாலும் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய், புரட்சி பெண்ணுங்கிற பேர்ல ஆயிரம் ரூபாய், படிக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் என பல வகையில பணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, படிக்கிறவங்களையும் மகளிரையும் சம்பாதிக்க வச்சா, ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க வச்சா நாடு வளருமா, இல்ல அரசே தூக்கி ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நாடு வளருமா அப்படிங்கிறதெல்லாம் மக்களான நீங்க தான் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். சிஏஜி அறிக்கை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டுல வெளிவந்திருக்குது. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை திமுக வளர்ச்சி பாதை கொண்டு செல்லல, கீழே தள்ளி தமிழ்நாட்டை திவாலாக்கி இருக்கிறது, தமிழ்நாட்டு மக்களின் தனிநபர் வருமானத்தில் கை வைத்திருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். அதாவது இந்த அத்தியாவசிய செலவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குடும்பத்துக்கு அத்தியாவசிய செலவு என்பது இருக்கும். அவங்க ஒரு வீட்டுல இருப்பாங்க, வீட்டுல இருந்தா வீட்டை பெருக்கணும், கழுவணும், துடைக்கணும், அந்த வீடை நாள்தோறும் பார்த்துக்கணும், அந்த வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவதுன்னா உடனே பார்க்கணும், அந்த குடும்பத்துக்கு சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு இது போன்ற பல வகையான செலவு இருக்குது இல்லையா. அரசும் இது போல ஒரு குடும்பம் தான். அரசு அலுவலகங்களையும் பெருக்கணும், தொடங்கணும், கழுவணும், இது போன்றதுக்கும் நாள்தோறும் செலவு என்பது இருக்குது. அதே போல அந்த அரசுக்கு மக்களை பற்றியான டீட்டெயில்ஸை ஃபில் பண்றதுக்கு பேனா வேணும், பென்சில் வேணும். இப்ப எல்லாத்தையும் கம்ப்யூட்டரைஸ் ஆகிட்டாங்க. அந்த கம்ப்யூட்டர்களை பார்த்துக்கணும், அரசு அலுவலகங்களுக்கு ஏதாவது ஒன்று அதை பார்க்கணும், சீர் செய்யணும், இது போன்ற பல வகையான திட்டங்கள் இருக்குது. போறதுக்கு வர்றதுக்கு செலவு, டீ காசு, பிஸ்கெட்டு, டீ காபி என இவ்வளவு செலவு இருக்குது இல்லையா. இதெல்லாம் பார்க்கறதுக்கே முப்பத்தி நாலு சதவீதம் செலவாகுது, பணம் வந்து செலவழிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரெவின்யூ டிஃபிக்ட் அப்படின்னு சொல்றாங்க, அது பதினோரு இருபத்தி நாலு சதவீதம் சாரி இருபத்தி நாலு சதவீதம் என்பது ஏறி இருக்குது. அதாவது பற்றாக்குறை, வருமான பற்றாக்குறை என்பது இருபத்தி நாலு சதவீதம் ஏறி இருக்குது. அதே போல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மூலதன செலவுன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த மருத்துவமனைகள் சரி பண்ண முடியல, அதை பார்த்துக்க முடியல, இந்த சாலை புது சாலை போடுறது, சாலைகளை புதுப்பிப்பது, அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்களை புதுப்பிப்பது, இது போன்ற செலவுகளை செய்ய முடியல, அதாவது மூலதன செலவுகளை செய்ய முடியல, அது பதினோரு சதவீதம் குறைஞ்சிருக்குது அப்படின்னும் தகவல்களை சொல்றாங்க. அதாவது நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா, திமுக நிறைய திட்டங்களை வந்து சொல்லுமே தவிர செய்யாது என்பது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். குறிப்பா இன்னும் எழுநூத்தி முப்பத்தி மூணு திட்டங்கள் முடிக்கப்படலை, வெறும் அறகுறை திட்டங்களா மட்டுமே தான் அது இருக்குது அப்படின்னும் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அது மட்டும் இல்லாம இந்த இன்னும் இருபது சதவீதம் வருமானத்திலிருந்து இருபது சதவீதம் கடன் வாங்கலாங்க இல்லையா? ஒவ்வொரு ஆண்டும் போடக்கூடிய பட்ஜெட்ல இருபது சதவீதம் வட்டிக்காக ஒதுக்கப்படுகிறது அப்படின்னா அது ஒரு அன்றாட செலவு முப்பத்தி நாலு சதவீதம். இது கூட்டல் ஒரு இருபது போட்டுங்க, ஐம்பத்தி நாலு சதவீதம் வருது. ஐம்பத்தஞ்சுன்னே ரவுண்டா வச்சிங்களேன். இன்னும் நாற்பத்தைந்து சதவீத வருமானத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு திமுக அரசு என்னென்ன செஞ்சது, என்னென்ன செய்ய போகுது அப்படிங்கிற கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போம். முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, தமிழ்நாடு ஒரு குடும்பமா பாருங்கன்ட்டு. இந்த தமிழ்நாடு என்ற குடும்பத்துக்கு நூறு ரூபாய் வருமானம் வருதுன்னு வச்சுங்களேன். நூறு ரூபாய் வருமானம் வந்துருச்சு. அந்த நூறு ரூபாயில அன்றாட செலவுக்கே முப்பத்தஞ்சு ரூபா செலவாயிருது. நான் அந்த குடும்பத்துக்காக கடன் வேற வாங்குறேன் இல்லையா? அந்த கடன் வந்து மாசத்துக்கே நான் இருபது ரூபா கட்டுறேன். எனக்கு வட்டியே எவ்வளவு வருது? இருபது ரூபா வருது. அப்ப நான் எவ்வளவு கடன் வாங்கியிருப்பேங்கிறத பார்த்தேங்க. எனக்கு மொத்தமா ஐம்பத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி செலவுக்கே போயிருக்கு. மிச்சம் நாற்பத்தஞ்சு ரூபா இருக்குது. நான் கேட்குறேன், என் குடும்பம் எப்படிதான் தேர போதோ, இந்த ஐம்பத்தஞ்சு ரூபா செலவு பண்ணிட்டா நாற்பத்தஞ்சு ரூபா தான் இருக்குது. ஆனா என் குடும்ப உறுப்பினர்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னை வழி நடத்தக்கூடியவர்கள் சம்மந்தமே ஓசியில பஸ் கொடுக்குறாங்க. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், சி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், கலைஞர் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அவங்களே வந்து இலவசமா கொடுத்துட்றாங்க. நான் ஏற்கனவே திட்டிட்டு இருக்கேன், நாற்பத்தஞ்சு ரூபாய் தான் இருக்குது, செலவை கம்மி பண்ணுங்க, வளர்ச்சியில பாருங்க, குடும்ப வளர்ச்சியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஓசிலேயே கொடுத்து அடுத்தவனை அடிமைப்படுத்துறாங்க. அப்ப எனக்கு இன்னும் கையில காசு இல்ல, பார்த்தா இன்னும் வட்டி வாங்குறேன், அப்ப கடன் வாங்குறேன், அப்ப இன்னும் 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 ஏத்தி வட்டி கட்டுறேன். அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய அடிமைத்தனத்தை இவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க நம்ம அடிமைப்படுத்த. நம்ம ஊர்லயே படிச்சு நம்ம ஊர்ல வளர்ந்தவனுக்கு வேலை கொடுத்தா நம்ம ஊர் வளரும். ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வளருமா, வேலை கொடுத்தா வளருமா? நம்ம என்ன கேக்குறோம், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வழி சொல்லி கொடு, நீ கொடுக்காத. நாங்க நீ ஆயிரம் ரூபாய் சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்க ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் கூட சம்பாதிப்போம். எங்களுக்கு அந்த மல்டிபிகேஷன் பண்ண தெரியும். நீ வந்து ஆயிரம் ரூபாய் நீ வந்து கொடுக்கணும், அதுக்கு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும், அந்த மாதிரி எங்களை நடத்தாத அப்படிங்கிறோம். ஆனா இவங்க திட்டம் போட்டு நம்மளை அப்படிதான் நடத்துறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வாக்களிக்கணும்ல நம்ம, ஆகா இவங்க தான் நமக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, இவங்க தான் நமக்கு ஓசியில பஸ் கொடுத்தாங்கன்னு யாரு கேட்டாங்க இந்த திட்டத்தெல்லாம்? உதாரணத்துக்கு இந்த வடக்கங்கள்லாம் வராங்க இல்லையா, நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்கு கட்டுமான பணிகள்லாம் நம்ம ஊர்ல வீடு கட்டணும் அப்படின்னா அவங்கள வந்து இந்தா நீ போய் வீடை கட்டு, நீ இந்தா சுண்ணாம்படி அப்படின்னு நம்ம வேலை கொடுக்குறோம் இல்லையா? மினிமம் தோராயமா அவங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வந்து சம்பளம் வாங்கிடுறாங்க. ஆயிரம் ரூபாய் அப்படின்னா முப்பது நாள் வச்சா முப்பதாயிரம் ரூபாய் வருது. ஒரு ஆண்டிற்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தமிழ்நாட்டிலிருந்து ஒடிசா, கல்கட்டா, பீகாரு, உத்தரப்பிரதேஷ்க்கு எடுத்துட்டு போய் இங்க இருக்கவங்க அதுக்கு தான் வேலைக்கு வராங்க. அந்த ஊர்ல இருந்து தான் இங்க வேலைக்கு வராங்க. அவங்க என்ன பண்றாங்க, இந்த பணத்தை சேமிச்சு கொண்டு போய் அவங்க ஊர்ல சொத்து வாங்குறாங்க. சொத்து வாங்கினா என்ன பண்ணணும்? அரசுக்கு வரி கட்டணும். வரியும் கட்டுறாங்க. அப்ப அரசு என்ன பண்ணுது? தன்னுடைய வருமானத்தை கொஞ்சம் வளர்க்குது. அது மூலமா என்ன பண்றான்? சொத்து வாங்கினா வீடு கட்டணும் இல்லையா? வீடும் கட்டுறான். வீடு கட்டும்போது என்ன பண்றான்? அவங்க ஊர் ஆளுங்களுக்கு வேலை கொடுக்குறான். நீ ஏன் வீடை கட்டு, நீ சுண்ணாம்பு பூசு, நீ இதை செய் அப்படின்னு அங்க ஒரு ஆளுக்கு சம்பளம் கொடுக்குறான். அப்ப என்ன பண்றாங்க? அங்க இருக்கக்கூடிய தனிநபர் வருமானத்தை ஏத்துறான். அவன் என்ன பண்றான்? அவன் போய் பொருள் வாங்குறான் இல்லையா? அவன் டாக்ஸ் கட்டுறான். அப்புறம் என்ன பண்றான்? அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை கொண்டு போய் கம்பெனி கட்டுறான். கம்பெனில வேலை கொடுக்குறான். இவன் டாக்ஸ் கட்டுறான். கம்பெனில வேலை செய்யற எல்லாரும் டாக்ஸ் கட்டுறான். அப்ப என்ன ஆகுது? அந்த கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டுறான். அப்ப அந்த நாடே வளருது, பொருளாதாரம் மேம்படுது. நம்ம என்ன பண்றோம்? நம்ம ஊர் ஆளுங்களாம் இப்படிங்க அப்படிங்கன்னு சொல்றோம், குடிச்சிட்டு அவங்க பாட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாம என்ன பண்றான்? நம்ம ஊர் ஆளுங்களை அடிமைப்படுத்துறதுக்கு டாஸ்மாக் ஓபன் பண்ணி வச்சிருக்கிறான், பிராண்டி கடையை ஓபன் பண்ணி வச்சிருக்கிறான். ஒரு நாள் மா மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துறேன், மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் டாஸ்மாக்ல கொண்டு போய் கொட்ட வைக்கிறான். இலவசம் கொடுத்து ஓசி கொடுத்து நம்மளை ஓசிக்கு சுத்துற நாதாரியா நம்மளை மாத்தி வச்சிருக்கான். ஏ அவன் ஓசி கொடுத்தாதானே நம்மளால வாழ முடியும், அவனுக்கு ஓட்டு போடுறா அப்படின்ற விசுவாசத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கான். நம்ம அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். ஓசின்ற ஒரு கம்பு காட்டி நம்ம நாய் மாதிரி நம்ம போறோம், அவன் அதை வச்சு வாக்கு வாங்குறான். உணருங்க மக்களே, அவ்வளவுதான். அதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் நூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்ட்டு. நான் நூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன், என் குடும்பம் வரும், என் குடும்பத்துக்கு அது பத்தலை. ஏன் அப்படின்னா முப்பத்தஞ்சு ரூபாய் அன்றாட செலவுக்கு போயிடுது, இருபது ரூபாய் நான் கடன் வாங்கினதுக்காக வ வட்டி கட்டுறேன், அதனால ஐம்பத்தஞ்சு ரூபாய் செலவாயிடுது, மீதி நாற்பத்தஞ்சு ரூபாய் தான் இருக்குது. நான் வேற ஓசி எல்லாம் கொடுத்துட்றேன். அது இல்லாம நான் என்ன பண்றேன் அப்படின்னா என் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட இருந்து தனிநபர் வருமானத்துல இருந்து கை வைக்கிறேன். என்ன பண்றேன் அப்படின்னா அவங்க சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அதுல இருந்து நான் ஏற்கனவே இருந்த சொத்து வரியை விலை ஏத்திட்டேன், பால் விலை ஏத்திட்டேன், பெட்ரோல் விலை ஏத்திட்டேன், கேஸ் விலை ஏத்திட்டேன், தண்ணி வரி ஏத்திட்டேன், மெட்ரோ வாட்டர் வரி, இது எல்லாத்தையும் நான் ஏத்திட்டேன். அவங்க ஏற்கனவே என்னால முடியல அப்படிங்கிறாங்க. நான் இப்ப என்ன பண்றேன், என் குடும்பத்தை நடத்த என்கிட்ட காசு இல்லை, அதனால குடும்பத்துக்கு தெரியாம மறைமுகமா நான் கடன் வாங்குறேன். அது அதுதான் ஆஃப் பட்ஜெட் பாரோயிங்ஸ். பட்ஜெட்டுக்கு இல்லாம வெளியில, அதாவது ஆஃப் பட்ஜெட் பாரோயிங்ஸ், கடன் வாங்குறேன் என்னுடைய குடும்பத்துக்கு தெரியாம. இப்ப நான் திடீர்னு இறந்து போயிட்டேன், இறந்து போயிட்டேன்னா அப்படி இல்லைங்க, ஆட்சி, அதாவது ஆட்சி பண்றாங்களே, இப்ப திமுக ஆட்சி பண்றாங்க, அடுத்து வேற ஏதாவது ஆட்சி வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. அப்ப நான் திடீர்னு இவங்க திமுக ஆட்சி விட்டு போயிட்டாங்கன்னா அது என்ன ஆகும்? அடுத்து இருக்கக்கூடிய ஆட்சி ஆட்சி வராங்க இல்லையா, அடுத்து ஆட்சி பண்ண வராங்க இல்லையா, அவங்க மேல அந்த நிதி சுமை என்பது போட போனா அது வந்து அவங்களுக்கு ஒரு தலைவலியா மாறும். இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப நான் செத்து போயிட்டேன்னா எனக்கு வரக்கூடிய எதிர்கால தலைமுறைகள் வரி கட்டணும் இல்லையா, வட்டி கட்டணும் இல்லையா. இப்ப திமுக அரசு என்பது அதை தான் செஞ்சிட்டு இருக்கு. இவங்க அசால்ட்டா கடன் வாங்கிட்டு போயிடுவாங்க. அடுத்து வரக்கூடிய அடுத்து ஆகக்கூடிய யாரா முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு நபர் ஆட்சியில இருந்து உக்காந்தாங்கன்னா ஐயோ இவ்வளோ கடன் இருக்கா என்று அந்த கடன் சுமையை, நிதி சுமையை அவங்க மேல தூக்கி போட்டு ஒரு தலைவலிய உண்டாக்குறோம். அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த எழுபது எழுநூத்தி முப்பத்தி மூணு திட்டங்கள் போட்டிருக்கிறாங்க, அது எல்லாமே அறகுறை திட்டங்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. உண்மையாலே அந்த திட்டங்கள் எதுவுமே மக்களை பெரும்பாலும் சென்றடையல. நிறைய திட்டங்கள் இது போன்ற அறகுறை திட்டங்கள்ல இன்னும் தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தான் இருக்கு. உதாரணத்துக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை எடுத்துங்க. பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க, உங்களை வீடு தேடி மருத்துவம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனா அது எல்லாமே அறகுறையா இருக்கு. இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்துல நாங்க பட்டா பொறுத்தவரை, சிட்டா பொறுத்தவரோம், மக மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு சுமாரா நாற்பத்தி ஐந்து திட்டங்களை கொண்டு அந்த உங்களுடன் ஸ்டாலின் என்பதை உருவாக்குனாங்க. அது ஒரு முகாம் செய்வதற்கு, ஒரு முகாம் ஒரு இடத்துல போடுவதற்கு சுமாரா மூணு முதல் ஐந்து லட்சம் ரூபாய் செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊடகங்கள்ல செய்திகள் எல்லாமே வெளியே வந்தது. நம்ம அனைவருமே பார்த்த செய்தி தான். அப்ப தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு முகாம்கள் நடத்தினாங்க, ஆனா ஒரு விடயமாவது அதுல செஞ்சாங்கன்ற செய்தி வந்துதா? எல்லாம் போய் உக்காந்து மாய் கடந்தாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமா உங்களுடன் ஸ்டாலின் விண்ணப்பங்கள் கொண்டு போய் சாக்கடை நீர்ல போடப்பட்டது, அதை மக்கள் பொதுமக்கள் மீட்டெடுத்தாங்க என்கிற செய்தி வந்ததே தவிர உங்களுடன் ஸ்டாலின் விண்ணப்பத்தில் கொடுத்ததால் அந்த திட்டம் நிறைவேறியது, பயன்பெற்றனர் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்குதா? இது எல்லாமே இதுக்கான உதாரணங்கள் தான். அதாவது இது திராவிட மாடல் அரசு என்பது இல்லை, இது விளம்பர மாடல் அரசு. ஏன்னா திட்டங்களை நிறைவேற்றுகிறாங்களோ இல்லையோ, செய்யறாங்களோ இல்லையோ, ஆனா அந்த திட்டங்களுக்கான விளம்பரம் தான் அதிகம். நீங்க உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தொடங்கினாங்க, அது பல வகையான சர்ச்சையா இருந்தா சர்ச்சைகளாக இருந்தாலும் ட்ரெயின்ல பாத்தீங்கன்னாலும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற போஸ்டர்கள் ஒட்டியிருக்கோம், பஸ்ல பாத்தீங்கன்னாலும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற போஸ்டர்கள் ஒட்டியிருக்கோம். தமிழ்நாடு முழுக்க பெரிய பெரிய இந்த பேனர்லாம் வைக்கிறாங்களா, எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு முழுக்க உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் இருந்துச்சா இல்லையா? ஆனா உங்களுடன் ஸ்டாலின் மூலமா இவர் பயன்பெற்றாரு, அவர் பயன்பெற்றார் என்ற செய்தி வந்திருக்குதா? இதுதான் டீயை விட கப்பு சூடா இருக்கு. அதாவது இங்க நிறைய பிரச்சனை இருக்குது. முதலாவதா பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேஷன் கடைக்கு போனோம் அப்படின்னா ரேஷன் கடையில அரிசி இல்ல, இல்லம்மா அதெல்லாம் முன்னாடியே தீர்ந்து போயிடுச்சுமா அப்படிங்கிறாங்க. அது ஒரு பிரச்சனை. சரி பஸ்லயாவது ஏறி எங்கேயா போகும்டா அப்படின்னாலும் பஸ்ஸுக்குள்ள இருந்து ஒரே மழை பெய்யுது, பஸ்ஸுக்குள்ள இருந்து ஒழுகுது, பஸ்ஸும் எங்கேயா பிரிட்ஜுக்குள்ள போய் மாட்டி பிரேக் ஃபெயிலியர் பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுது. அதே போல நம்ம இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த பாலம் இருக்கு இல்லையா, கோவையில ஒரு பாலத்துல மாத்தூர் தொட்டி பாலம் மாதிரி இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க இருந்து தண்ணி போயிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் பிரிட்ஜு கட்டினாங்க, பாலம் கட்டினாங்க. அது பார்த்தா மழையில அடிச்சுக்கிட்டு போயிருது. கேட்டா வந்து இந்த பயிர் தொழிலாளிகள் அவதிப்படுறாங்க, மிகவும் அவதிப்படுறாங்க. அவங்க வந்து நெல்கள் விளைவிக்கிறாங்க, கொள்முதல் பண்றாங்க. கொள்முதல் பண்ண நேரத்துல ஐயா அப்பா அடா காசு ஆக போகுது. இந்த திருவிளையாடல் படத்துல தருமி வந்து கவிதை சொல்லிட்டு ஆஹ் தரீங்களா தரீங்களா, ஆஹ் வந்துவிட்டார் வந்துவிட்டார் வருகிறார் வருகிறார் அப்படின்னு ஆவலா இருப்பார் இல்லையா? அது போல பயிர் தொழிலாளிகள் நெற்கள் எல்லாம் விளைவிச்சுட்டு அந்த தரப்புறாங்க தரப்புறாங்க, ஆஹ் வந்துச்சு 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 அப்படின்னு ஆசைப்படும் போது அது மழை பெஞ்சு முளைச்சு போயிடுது. கேட்டா நாங்க கொள்முதல் செஞ்சுட்டோங்க அப்படின்ட்டு பச்சையா போய் சொல்லுது இந்த திராவிட மாடல் அரசு. அதனாலதான் தமிழ்நாட்டுல இருந்து அரிசி வர வைக்காம ப்ரௌட்லி மேட் இன் ஆந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரால இருந்து அரிசியை இறக்குமதி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா seeman அவர்கள் பேசுறாரு. ப்ரௌட்லி மேட் இன் தமிழ்நாடு என்பது அரிசியில கூட இல்லை. இதுதான் இது போன்ற பல விடயங்களை தான் சிஏஜி அறிக்கை என்பது சுட்டி காமிக்குது. இந்த சிஏஜி அறிக்கை என்பது ரொம்ப பெரிய விடயம். நான் நேரம் கருதி உங்களெல்லாம் கருதி நீங்க ஷார்ட்டா போட்டாதான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அதனால சும்மா ரத்தன சுருக்கமா அப்படின்னுவாங்கல்ல, ரத்தன சுருக்கமா நேரம் கருதி உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இந்த சிஏஜி அறிக்கை என்பது சொன்னேன் இல்லையா பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நாலரை ஆண்டுகள் தமிழ்நாடு இம்மி அளவு கூட வளரல அப்படிங்கிறத சுக்கு நூறா உடைஞ்சிருக்குது. மக்களான நீங்கள் நம்ம வாழ்ந்தோமா வீழ்ந்தோமா அப்படிங்கிறத முடிவெடுக்கணும். அதை சொல்ல வேண்டியது என் கடமை, அதை சிந்திக்க வேண்டியது உணர வேண்டியது உங்க கடமை. நான் சொல்லிட்டேன், என் கடமையை நான் முடிச்சுட்டேன், உங்க கடமையை நீங்க முடிக்கணும். எனவே மக்களே சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நம்ம வாழ வச்ச நம்ம ப்ரௌடா வாழணுமா இல்ல ப்ரௌடே இல்லாம வாழணுமா அப்படிங்கிறத நீங்க தான் சிந்திக்கணும், அதை செயல்ல காட்டணும். அடுத்த காணொலி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.